நமது புதுயுகத்தில் அக்டோபர் 20 தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை 6 மணிக்கு கூடுவாஞ்சேரி நந்திவரம் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்ற அபிஷேக ஆராதனைகளின் சிறப்பு தொகுப்பு Alayangal Arputhangal. காலை 9:30 மணிக்கு
எழுதுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சாரம், என்றுமே குறையாது தரம்.
நாங்க பண்றது பார்க்க இருக்கோம் தமாசா, ஆனா எப்பவுமே நாங்க வெடிப்போம் பட்டாசா.
ராப் இசை கலைஞர்கள் பங்கு பெற்று எமோஜிக்கான ராப் பாடல்களை பாடி அசத்திய தீபா ராப். காலை 11 மணிக்கு
ஹீரோ யார் அடிச்சா? யார் ரெடி? யார் ரெடி?
திரைப்பட கலைஞர்கள் பங்கு கொண்டு கலகலப்பாக விளையாடி அசத்திய அலப்பறை கிளப்புறோம். மதியம் 12 மணிக்கு
என்னோட மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னு தெரியுமா ஜீவா? நீதான்.
இதுல இருந்து யாராவது ஒருத்தங்க ஜெயிச்சு வேற அடுத்த ப்ராக்ரஸ் போயிட்டாலே இந்த படம் சக்சஸ் தான்.
டியர் ஜீவா படக்குழுவினரின் கலகலப்பான ஒரு கலந்துரையாடல் மதியம் 12:30 மணிக்கு. தீபாவளி அன்று வெள்ளித்திரையில் வெளியாகும் புது படங்களின் ஒரு பார்வை மதியம் 1 மணிக்கு.
முதல்வன்ல ஆரம்பிச்சு இப்போ சமீபத்துல காந்தாரால மிக முக்கியமான கதாபாத்திரம் நீங்க பண்ணிருக்கீங்க.
இந்த ஈஸ்வர பூந்தோட்டத்துல வசிக்க எங்களுக்கும் இடம் கிடைக்குமா?
இயற்கை சூழலில் நடிகர் சம்பத் ராமுடன் புதுயுகம் கொண்டாடும் பசுமை தீபாவளி மதியம் 2 மணிக்கு.
அதிரசம் வந்து ரெண்டு விதத்துல செய்வாங்க. திணையில செஞ்சா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் தூயமல்லி அரிசியில நான் வந்து இந்த அதிரசத்தை செஞ்சிருக்கோம்.
மண்வாசனை மேனகாவின் பாரம்பரிய பலகாரங்களுடன் தொகுப்பாளினி கிருத்திகா முதியவர்களோடு இணைந்து கொண்டாடிய மனதில் பூத்த மத்தாப்பு மதியம் 2:30 மணிக்கு. அன்று முதல் இன்று வரை வெள்ளித்திரையில் கொடிகட்டி பறந்த காமெடி நடிகர் நடிகைகளை பற்றிய சிறப்பு கலந்துரையாடல் தீபாவளி சிறப்பு திரைவெடி இரவு 7 மணிக்கு.
தீபாவளி அப்படின்னா அந்த குருதி புனல், அந்த கமலோட முகம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த இது கண்டிப்பாக ஞாபகம் வருதுன்னா ஒரு பெஸ்ட்டு ஒரு தீபாவளி.
சிறப்பு தீபாவளி திரையாடல் நமது புதுயுகத்தில் தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சிகளை கண்டு மகிழுங்கள்.